வராரு, வெளியில வந்து கோவாக்கு போறாரு. ஏன் கோவாக்கு போனாரு, எதனால கோவாக்கு போனாரு, எப்படி கோவாக்கு போனாரு, இது மாதிரி நிறைய கேள்விகள், புதிரான கேள்விகள்லாம் இருக்கு. ஆனா keneesha பிரான்சிஸை வந்து சந்திக்கிறாரு. ஸோ keneesha பிரான்சிஸ் யாரு அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து keneesha எனக்கு கிடைச்ச கிஃப்ட் அப்படிங்கிறாரு. ஸோ அப்படின்னா கெனிஷாவை அவர் இந்த பணத்தை ஜெயம் ரவி குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள கொடுக்கலைன்னா ஜெயம் ரவியுடைய சொத்துக்களை வந்து அட்டாச் பண்ணி அந்த பணத்தை வந்து இந்த
ஹாய், ஹலோ, வணக்கம் Cine Corner நேயர்களே, welcome to cinema சர்ச்சைகள் வித் மீ விஜய் தயா. இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா சினிமா விமர்சகர், ஆஸ்கர் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்கள் தான். வாங்க அவரை சந்திச்சு ravi mohan studios பத்தி பல விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
So first of all Ravi mohan studios, so இதோட பின்னணி என்ன, ஏதாச்சும் ரகசியங்கள் இருந்தா சொல்லுங்க.
அதாவது ஜெயம் ரவி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நரகத்திலேருந்து தப்பிச்சு வந்து சொர்க்கத்துக்கு போகாம மறுபடியும் ஒரு நரகத்துக்கு போயிருக்கார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது நான் எதை வச்சு சொல்றேன்னா, ஆர்த்திகிட்ட இருந்து தப்பிச்சு வந்து கெனிஷாட்ட போனதை நான் சொல்லலை, அது அவருடைய பர்சனல் லைஃபு, அதை நம்ம பத்தி பே அதை பத்தி பெருசா பேச வேண்டாம். அதாவது வந்து சினிமா தயாரிப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருக்கு, ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்கு. ஆல்ரெடி சினிமால இருக்கிற தயாரிப்பாளர்களுக்கே பார்த்தீங்கன்னா பலவிதமான அதாவது சோதனைகள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில ஜெயம் ரவி ஒரு நடிகர், அவர் வந்து ஒரு ஒரு சோபிஸ்டிகேட்டடான, அதாவது சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு நபராக தான் இருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், ஒரு ஸ்விம்மிங் பூல், ஒரு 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 காஸ்ட்லியான லைஃப் அப்படி வாழ் வாழ்ந்து கஷ்ட நஷ்டம் தெரியாம வளர்ந்த ஒரு பையன் அவர். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் தயாரிப்புத்துறைக்கு வந்திருக்காரு. ஸோ இந்த ravi mohan studios இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி, அப்புறம் அவருடைய புது பார்ட்னர் அதாவது keneesha பிரான்சிஸ், அவங்க வந்து ரெண்டு பேருமே பார்ட்னர்ஸாக சேர்ந்து இந்த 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 நிறுவனத்தை வந்து தொடங்கி இருக்கிறாங்க. ஸோ இந்த நிறுவனத்தை நிறுவனம் சார்பாக பார்த்தீங்கன்னா முதல் படம் yogibabu வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த படத்தினுடைய பேர் வந்து ஆர்டினரி மேன். அந்த படத்தை இயக்க போறதும் வந்து ஜெயம் ரவி தான். முதல்ல இங்கே இருந்து ஜெயம் ரவிக்கு வந்து தயாரிப்புனாலே என்னன்னு தெரியாது, தயாரிப்பு துறையில எத்தனை சிக்கல் இருக்கு, எத்தனை பிரச்சனை இருக்கு, என்னென்ன கஷ்டங்கள் இருக்கு, எதுவுமே தெரியாது. இது இல்லாம பாத்தீங்கன்னா இயக்குனராக வேற மாறி இருக்கார் ஜெயம் ரவி. ஜெயம் ரவிக்கு இயக்குனரா ஏதாவது அனுபவம் இருக்கா அப்படின்னா ஏதோ சொல்றாங்க. அதாவது வந்து கமலஹாசனுடைய ஆள வந்தான்ல வந்து அவர் கமலஹாசனோட உதவி இயக்குனரா வேலை பார்த்தார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியல. பட் இருந்தாலும் பாத்தீங்கன்னா அதுக்கான முழு அனுபவம், இயக்குனரா ஆகிறதுக்கான முழு அனுபவம் வந்து இருக்குமா அப்படின்னா கஷ்டம்தான். ஸோ ஒரு நடிகரா இருந்து இருக்கிற ஜெயம் ரவி அவர் வந்து ஒரு தயாரிப்பாளராக மாறி இருக்கிறாரு, ஒரு இயக்குனராக மாறி இருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கூடுதல் சுமை. எதனால நான் சொல்றேன் அப்படின்னா, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்ப வாழ்க்கை அதில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆர்த்தி, ஜெயம் ரவி இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமானது எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டு குழந்தைகள் வேலை இருக்காங்க. ஆனால் அந்த சூழ்நிலையில அவங்க பிரிஞ்சுட்டாங்க. ஸோ பிரிஞ்சு ஒரு வெளியில வராரு. வெளியில வந்து கோவாக்கு போறாரு. ஏன் கோவாக்கு போனாரு, எதனால கோவாக்கு போனாரு, எப்படி கோவாக்கு போனாரு, இது மாதிரி நிறைய கேள்விகள், புதிரான கேள்விகள்லாம் இருக்கு. ஆனால் கரெக்டாக கோவாக்கு போனாரு. நிம்மதி தேடி கோவாக்கு போனாரு. தலைமறைவா இருக்கிறதுக்காண்டி கோவாக்கு போனாரு. அங்க வந்து keneesha பிரான்சிஸை வந்து சந்திக்கிறாரு. ஸோ keneesha பிரான்சிஸ் யாரு அப்படின்னு சொன்னா அவங்க வந்து ஒரு பப்ல பாடக்கூடிய ஒரு பாடகியா இருக்கிறாங்க. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹீலர் அப்படின்னு சொல்றாங்க அவங்கள. ஸ்பிரிச்சுவல் ஹீலர் அப்படின்னா என்னன்னா, இந்த மனசு உடைஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, மச்சான் என் மனசே உடைஞ்சு போச்சுடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கிறவங்க, அதாவது வந்து மன கஷ்டத்துல இருக்கிறவங்க, அவங்க எந்த விதமான கஷ்டமானா இருக்கலாம்.
ம்.
குடும்ப கஷ்டமா இருக்கலாம், மனைவியால வந்த துன்பமா இருக்கலாம், பிள்ளைங்களால வந்த துன்பமா இருக்கலாம், காதல் தோல்வியா இருக்கலாம், தொழில நஷ்டமா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அதனால ஏ மன கஷ்டம் ஏற்பட்டு பாதிப்பு ஏற்பட்டு அந்த மன கஷ்டத்துல இருந்து அவங்கள அவங்களாலேயே வெளியே கொண்டு வர முடியாது, சரி பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி ஆன்மீக மருத்துவர் அப்படிங்கிறவங்ககிட்ட போவாங்க. ஸோ இவர் வந்து கரெக்டாக keneesha பிரான்சிஸ்ங்கிற ஆன்மீக மருத்துவர்கிட்ட போயிருக்காரு. ஆல்ரெடி நான் சொன்னேன்ல, ஆர்த்தி அவங்களுக்கும் பிரச்சனை ஜெயம் ரவிக்குன்னு. ஸோ அந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் அங்கே போய் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ஆறுதல்னா என்ன மாதிரி ஆறுதல்னா, வார்த்தைகளால வந்து உங்களுக்கு புத்துணர்ச்சி கொடுப்பாங்க. அதாவது வந்து நீங்க வந்து வந்து ஒரே இடத்துல தேங்கி போயிடக்கூடாது, நீங்க வந்து அடுத்தடுத்த தளத்துக்கு போகணும், இன்னும் என்னென்னமோ நீங்க சாதிக்க வேண்டியிருக்கு, இந்த மாதிரி வந்து உங்களை ஊக்கப்படுத்துவாங்க.
ம்.
வார்த்தைகளால சொல்லால ஊக்கப்படுத்தி உங்களை மறுபடியும் வந்து பழைய நிலைமைக்கு கொண்டு வருவாங்க. அதான் அந்த ஆன்மீக மருத்துவரோட வேலை. ஸோ அந்த மாதிரி வந்து keneesha பிரான்சிஸ் வந்து ஜெயம் ரவி சொல்ற கஷ்டங்களை எல்லாம் கேட்டு ஊக்கப்படுத்தி இருக்கிறாங்க. ஸோ இது வந்து எப்படி வந்து காதலா மாறுச்சு, இது எப்படி வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நகர்ந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. நாம காதலா மாறுச்சுன்னு எதை வச்சு சொல்றோம்னா, ஜெயம் ரவி வந்து வெளிப்படையாவே வந்து keneesha பிரான்சிஸை கூட்டிகிட்டு இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஐசரி கணேசன் அவருடைய மகள் திருமணத்துக்கு வந்து ஜோடி போட்டு போயிருந்தாங்க. ஒரே மாதிரியான உடைகள் அணிஞ்சிருந்தாங்க. ஜெயம் ரவி அம்மாவை வந்து மேடையில உட்கார வச்சு இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் இருந்து அவங்க வந்து பரிசு கொடுக்குறாங்க. ஸோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கை துணை இனிமே இவங்க தான் அப்படிங்கிறது ஜெயம் ரவி மறைமுகமா சொல்ல வராரு. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா வேதனையில அழுதுட்டு அந்த மேடையை விட்டு எந்திரிச்சு போறாங்க. காரணம்னா அவங்களால ஏத்துக்க முடியல. நல்ல விதமா வளர்க்கப்பட்ட ஒரு பையன் ஆல்ரெடி ஆர்த்தி குடும்பத்துல திருமணம் செய்யும் போது இந்த திருமணம் வேணான்னு அவங்க அம்மா அப்பா மறுத்தாங்க, ஜெயம் ரவி அம்மா அப்பா. அதை மீறி இந்த திருமணத்தை வந்து ஜெயம் ரவி வந்து செஞ்சாரு.
ஸோ அதுல பிரச்சனை ஏற்பட்டு வெளியில வந்துட்டாரு. இப்ப மறுபடியும் போய் பல சிக்கல்களுக்குள்ள மாட்டுறாரு அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து அவங்க வேதனைப்பட்டு அழுது எந்திரிச்சு போயிட்டாங்க. ஸோ இது இல்லாம ஜெயம் ரவி வந்து இந்த மேடையில சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஆடியன்ஸ் அவ்வளவு பேரையும் வச்சுட்டு இருக்காரு. அது வந்து என்ன விழா? அது வந்து ஒரு பட தொடக்க விழா, ஒரு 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 தயாரிப்பு நிறுவனம் அறிமுகப்படுத்துறாரு, அந்த அறிமுக விழா. அந்த விழால வந்து இவர் சொல்றாரு, அதாவது keneesha எனக்கு கிடைச்ச கிஃப்ட் அப்படிங்கிறாரு. இதை சொல்ல வேண்டிய அர்த்தம் என்ன இருக்கு, அவசியம் என்ன இருக்கு? ஸோ அப்படின்னா கெனிஷாவை அவர் விரும்புறாருன்னு அர்த்தம். அது மறைமுகமா வந்து மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துறார். சொல்லி பார்த்தீங்கன்னா தயாரிப்புங்கிறது சிக்கலான ஒரு துறை. அந்த சிக்கலான துறையை வந்து இப்ப இருக்கிற சிக்கலான சூழ்நிலையிலே ஜெயம் ரவி தேர்ந்தெடுத்திருக்காரு. ஆல்ரெடி வந்து அவருடைய மைண்டு, அவரோட ஃபோக்கஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற வேற பக்கம் சிதறி கிடக்கு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில இது வந்து கடுமையான சுமையான வேலை, இது தயாரிப்பு துறை. அதை தேர்ந்தெடுக்கிறார். இயக்குனர் ஒரு சுமையான வேலை, அதை தேர்ந்தெடுக்கிறார். இதெல்லாம் வந்து பிரச்சனை தான் வரப்போகுது ஜெயம் ரவிக்கு.
சோ பாத்தீங்கன்னா ரவி மோகனுக்கு நீங்க வந்து விமர்சனம் பண்றீங்க. காஜல் அகர்வாலுமே நான் இயக்க போறேன், தயாரிக்க போறேன்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் அவங்களுக்கு இவ்ளோ விமர்சனங்கள் வரல?
நீங்க ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து காஜல் அகர்வால் வந்து ஒரு ஒரு நார்த் இந்தியாவில இருக்கிற ஒரு நடிகை. அவங்க வந்து நல்ல நிலைமையில இருக்காங்க. அவங்க எந்த பிரச்சனையும் இல்லை அவங்களுக்கு, புரியுதா அவங்களுக்கு? அவங்க திடீர்னு ஒரு படம் இயக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்க வந்து பணம் போட்டு இயக்க போறாங்க, இல்லை வேற ஒரு தயாரிப்பாளர் தயாரிக்க போறாரு, அவங்க இயக்க போறாங்க. அவங்களுடைய மனநிலையில வந்து எந்த தடுமாற்றமும் இல்லை, மனசு மனசுல வந்து சிதைவு இல்லை. ஓகேவா? இப்ப ஜெயம் ரவியை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி ஆர்த்தி அவங்களோட வாழ்க்கை, அதுல வந்து ஜெயம் ரவி பல துன்பங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காரு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஜெயம் ரவி ஆல்ரெடி சிக்கல்ல இருக்காரு. அதாவது அங்க மனைவி, இங்க ஒரு காதலி, இப்படி பல சிக்கலுக்குள்ள இருக்கிற சூழ்நிலையில இன்னொரு விஷயமும் சொல்றேன் கேளுங்க. ஜெயம் ரவி பாத்தீங்கன்னா கடன் சுமையிலே இருக்காரு. அதாவது வந்து ஜெயம் ரவியை வச்சு ஒரு ஒரு தயாரிப்பாளர் அவர் வந்து ரெண்டு படம் எடுக்கிறதுக்காண்டி ஆறு கோடி ரூபாய் ஜெயம் ரவிக்கு அட்வான்ஸ் கொடுத்திருக்காரு. அந்த தயாரிப்பாளர் கோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்ணி ஒரு வழக்கு நடத்தினார். அந்த வழக்கு என்ன அப்படின்னா, அந்த ஆறு கோடியை ஜெயம் ரவி வந்து வட்டியோட திருப்பி கொடுக்கணும்னு வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணி வழக்கு நடத்தியிருக்காரு. அந்த வழக்குல ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. என்ன அப்படின்னா, இந்த பணத்தை ஜெயம் ரவி குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள கொடுக்கலைன்னா ஜெயம் ரவியுடைய சொத்துக்களை வந்து அட்டாச் பண்ணி அந்த பணத்தை வந்து இந்த தயாரிப்பாளர் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு தீர்ப்பு வந்து வந்திருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் கடன் சுமை பிரச்சனை. இதுவும் இல்லாம இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. அது என்ன அப்படின்னா, சந்திரபிரகாஷ் ஜெயின் ஒரு ஒரு ஃபைனான்சியர் இருக்காரு. அவர்கிட்ட பாத்தீங்கன்னா ஜெயம் ரவியுடைய மாமியார், அதாவது வந்து சுஜாதா விஜயகுமார், அவங்க வந்து ஜெயம் ரவியை வச்சு ஒரு படம் தயாரிக்க போறேன். தொடர்ந்து படங்கள் தயாரிச்சுட்டு இருந்தாங்க இல்லையா?
ஆமா.
எல்லா படங்களுக்கும் பாத்தீங்கன்னா நெகட்டிவ் ஃபைனான்ஸுங்கிறது அந்த ஃபைனான்சியர் சந்திரபிரகாஷ் ஜெயின் கிட்ட தான் இவங்க வாங்குவாங்க, சுஜாதா விஜயகுமார். ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் வெளியில வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு புது படம் தயாரிக்க போறேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அஞ்சு கோடி ரூபா வந்து அந்த சந்திரபிரகாஷ் ஜெயின் கிட்ட வந்து சுஜாதா விஜயகுமார் வாங்கியிருக்காங்க.
அந்த பணம் வந்து இன்னைக்கு சந்திரபிரகாஷ் ஜெயின் வந்து சுஜாதா விஜயகுமார்ட்ட கேட்கிறாரு. என்ன கேட்கிறாருன்னா, அம்மா நான் உங்களுக்கு பணம் கொடுத்தேன் அஞ்சு கோடி, நீங்க அடுத்த ஒரு படம் தயாரிக்க போறேன், ஜெயம் ரவி ஹீரோன்னு சொன்னீங்க, இப்போ வந்து அந்த படமே எடுக்கல, ஸோ எனக்கு அந்த பணமும் நீங்க திருப்பி கொடுக்கல, வட்டியும் கொடுக்கல, என்ன மாதிரியுடைய நிலைமை அப்படின்னு கேட்டா அவங்க சுஜாதா விஜயகுமார் என்ன சொல்றாங்கன்னா, அது என்னுடைய மருமகன் ஜெயம் ரவிட்ட கொடுத்துட்டேன் அந்த அஞ்சு கோடி, அங்க போய் கேட்டுக்குங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த சுமையும் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி தலையில வந்து உழுகுது. இது இல்லாம இந்த பூஜை போட்டார் இல்லையா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த அரங்கம் அமைச்சது, அதாவது வந்து ட்ரேட் சென்டர் நந்தம்பாக்கத்துல அரங்கம் அமைச்சதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது லட்ச ரூபா செலவழிச்சிருக்காரு. இது இல்லாம yogibabu அப்புறம் இன்னொரு படம் எடுக்கிறாரு இல்லையா, அதுல வந்து எஸ் ஜே சூர்யா நடிக்கிறாரு. அந்த படத்தினுடைய எஸ் ஜே சூர்யாக்கு, இயக்குனருக்கு, டெக்னீஷியன்ஸ், தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுத்த வகையில, அது இல்லாம அந்த அந்த அரங்கத்துல நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா டெலிகேட்ஸ்ன்னு ஒரு முப்பது நாற்பது பேரை கொண்டு வந்து உட்கார வச்சிருப்பாங்க முதல் நாலு வரிசையில. அவங்கெல்லாம் யாருன்னா கோட் சூட் போட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்கெல்லாம் யாருன்னா சினிமா துறைக்கு எந்த சம்பந்தமே இல்லாதவங்க. அவங்க வந்து இந்த keneesha பிரான்சிஸ் இருக்காங்கல்ல, இவங்க இதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது இவங்க வந்து மருத்துவம் சொல்லியிருக்காங்க. அதாவது ஆன்மீக மருத்துவத்து மூலமா அவங்கள குணப்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து உலகளவுல வந்து இன்னைக்கு இருக்காங்க. அவங்களையெல்லாம் இந்த விழாக்கு இவங்க அழைச்சிருக்காங்க. அவங்களா டிக்கெட் போட்டு வந்தாங்களான்னா இல்லை, இவங்க எல்லாருக்குமே business class, executive class, first class ticket போட்டு வர வச்சு உலக நாடுகள்ல இருந்து நல்லா கேட்டுங்க, இங்கே வந்து ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார் ஹோட்டல்ல தங்க வச்சு அகாமடேஷன், ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட் எல்லாம் கொடுத்து ஸோ அது ஒரு செலவு பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் நாலு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. இந்த நாலு கோடியே பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவி பல இடங்கள்ல பல த ஃபைனான்சியர்கிட்ட வந்து கடனாக வாங்கியிருக்காரு வட்டிக்கு. ஸோ மொத்தத்தில் ஜெயம் ரவி அவருடைய காசு, அது இது வரைக்கும் சினிமா துறையில் இருபத்தி ரெண்டு வருஷமா சம்பாரிச்ச காசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சம்பாரிச்ச காசெல்லாம் அவங்க முதல் மனைவி ஆர்த்தி, முதல் மனைவின்னு சொல்லக்கூடாது, இன்னும் சட்டப்பூர்வமாக அவங்களுக்கு விவகாரத்து ஆகலை, அதனால அவங்க தான் மனைவி, அவங்க வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது வந்து ஜெயம் ரவி வந்து சொல்லியிருக்காரு.
ஓகே, ஸோ பாத்தீங்க அப்படின்னா keneesha வந்து லக்ஷ்மி அம்மா கிட்ட நல்லா தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கொஞ்சி பேசுற மாதிரி, தொட்டு தடவி பேசுற மாதிரி காட்சிகள்லாம் பார்த்தோம். ஸோ மோகன் ராஜா அண்ட் லக்ஷ்மி அம்மா ரெண்டு பேருமே ஏத்துக்கிட்டாங்களா கெனிஷாவை? ஏன்னா அவங்களுமே ஸ்டேஜ்ல சொல்றாங்க பியூட்டிஃபுல் ஃபேமிலி எனக்கு கொடுத்துருக்காங்க ஆர்எம் அப்படின்னு சொல்லிட்டு.
மோகன் ராஜாங்கிறது வந்து ஜெயம் ரவியோட அண்ணன், ஓகேவா. அவர் வந்து தம்பி ஒரு விழா நடத்துறாரு, அதனால அவர் வந்திருக்காரு, புரியுதா உங்களுக்கு. அவருடைய குடும்பம் வந்திருக்கா அப்படின்னா வரல. அது இல்லாம லட்சுமி அம்மா, அதாவது ஜெயம் ரவியோட அம்மாவை கொண்டு வந்து மேடையில உட்கார வச்சாங்க. அவங்க அழுதுட்டு போன வீடியோ எல்லா இடத்துலையுமே இருக்கு, எல்லா காணொலிகளும் வந்து யூடியூப்ல இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியோடைய அப்பா, அதாவது வந்து எடிட்டர் மோகன், அவர் இந்த விழாக்கே வரல. காரணம் என்னன்னா அவர் இந்த இந்த உறவையும் ஏத்துக்கல, இப்ப ஜெயம் ரவி தொடங்குற இந்த புது நிறுவனத்தையும் அவர் ஒத்துக்கல. ஸோ இது வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பையன் பண்ணிக்கிட்டு இருக்கான், இதனால வந்து இதுல நம்ம தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விருப்பம் இல்லாத காரணத்தினாலதான் ஜெயம் ரவியோட அப்பா எடிட்டர் மோகன் இதுல வரல. எடிட்டர் மோகன் வராதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்குமா? எந்த காரணமும் கிடையாது, இதுதான் காரணம்.
ஓகே, லக்ஷ்மி அம்மா அழுதாங்க அப்படின்றத சொன்னீங்க. ஸோ மேபி எமோஷனல் ஆயிருக்கலாம், இல்ல பையன் இவ்வளோ கஷ்டத்துல இருந்து மீண்டு வந்திருக்கானே, இப்போ புதுசா ஒண்ணு பண்றானேன்னு ஒரு ஆனந்தமா இருக்கலாம் இல்லையா?
அந்த அம்மாவுடைய வீடியோ அவங்க வந்து அந்த மேடையில உட்கார்ந்துருக்கும் போது அந்த அந்த அம்மா வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இவன் ஓடும் போது பின்னாடியே ஓடி போவேன், விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஓடி போவேன் அப்படின்றத வந்து அவங்க அழுதுகிட்டே சொல்றாங்க. காரணம் என்னன்னா, அப்படியெல்லாம் நான் இவனை வளர்த்தேன், ஆனா பாத்தீங்கன்னா இவன் தப்பு தப்பான பாதைக்கு போயிட்டு இருக்கான், அங்க ஒரு பக்கம் தப்பா போனான், அதுல இருந்து வெளியில வந்து மறுபடியும் தப்பா போறான், அதனால வந்து என்ன செய்யறதுன்னு தெரியலையே, நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானே நம்ம பையன் அப்படிங்கிறது ஒரு தாயினுடைய ஆதங்கம். புரியுதா உங்களுக்கு? அவங்க வந்து ஆனந்த கண்ணீர்லாம் அங்க வந்து உட்காந்து விடல, அவங்க வந்து ஏத்துக்க முடியாம அழுகுறாங்க, எமோஷனல்ல அழுகுறாங்க அவங்க.
ஓகே, சோ அதே மாதிரி ரவி மோகன் அவர்கள் வந்து கெனிஷாவை கென்னுன்னு கூப்பிடுறதும், இவங்க வந்து மை ஆரம் அப்படின்னு அவர் அட்ரஸ் பண்றதா இருக்கட்டும். ஆனா நீங்க காதலிக்கிறீங்களான்னு கேட்டா தப்பா பேசாதீங்க, பல பிசினஸ் வெஞ்சர்ஸ் பிளான் பண்ணிருக்கோம்னு தான் ரவியோட வாக்கு மூலமா இருக்கு.
நான் அதான் வந்து பல பிஸ்னஸ் வெஞ்சர்ஸ் பிளான் பண்ணாங்கன்னா அவர் வந்து keneesha பிரான்சிஸ் அப்படின்னு கூப்பிடணும். புரியுதா உங்களுக்கு? அதை விட்டு இவங்க கெனின்னு கூப்பிடுறதும் அவர் வந்து ஆரம் கூப்பிடுறதும் அப்படியே வந்து கொஞ்சி கொஞ்சி விளையாண்டுட்டு, ஐயோ நாங்கெல்லாம் கொஞ்சி விளையாடலை, நீங்கள் வந்து தப்பாக பேசாதீங்க, நாங்கள் வந்து ஒரு ஒரு கேம்காண்டி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றது வந்து எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்குமோ அதே மாதிரி தான் அவங்க சொல்றது. அவங்க வந்து பேசுறதுலேருந்தே தெரியுதுமா ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்கிறது ரொம்ப வெளிப்படையாக தெரியுது. அவங்களே வெளிப்படையாக சொல்றாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா முதல் மனைவி கிட்ட இருந்து டைவர்ஸ் இன்னும் கிடைக்கல. அதனால அந்த அந்த சூழ்நிலையில இவங்களை வந்து தன்னுடைய காதலியா சொன்னா அது தப்பா போர்ட்ரேட் ஆகுங்கிறதுக்காண்டி அவங்க வந்து மூடி மறைக்கிறாங்க. அதுதான் உண்மை.
ஓகே, ஆனா keneesha ஏன் மறைமுகமா ஆர்த்தி அவர்களை நோண்டிட்டே இருக்காங்க? ஏன்னா உரையை முடிக்கும் போதும் அவங்க சொன்னாங்க, don't worry Ravi, karma has got your back அப்படின்னு. அப்போ அவங்கள தானே குறிப்பிடுறாங்க.
அது keneesha வந்து கர்மா அது இதுன்னு அவங்க சொல்றாங்க, அது வந்து ஆர்த்தியை குறிப்பிடுறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, மனிதர்களை ஏமாத்தலாம் கடவுளை ஏமாத்த முடியாதுன்னு அவங்க ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஜெயம் ரவி அப்படிங்கிற ஒருத்தரை சென்டரா வச்சுக்கிட்டு இந்த பக்கம் அவங்க மனைவி இருக்காங்க, இந்த பக்கம் ஒரு புது காதலி இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காவே ரெண்டு பெண்களுக்கு நடுவுல ஜெயம் ரவி வந்து இன்னைக்கு சிக்கி இருக்கிறாரு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இதெல்லாம் இயல்பா நடக்கக்கூடிய விஷயங்கள் தான், இயல்பா வரக்கூடிய விஷயங்கள் தான். நீங்க சாதாரணமா ஜெயம் ரவி இல்ல, ஜெயம் ரவி இல்லாம சாதாரணமா ஒரு சுப்பனோ குப்பனோ போய் இதே மாதிரி சூழ்நிலையில இருந்தான்னா நிஜமாதாம்மா அந்த அந்த வீட்லயும் இதே தான் சொல்லுவாங்க. ஒரு பக்கம் அவங்க மனைவி வேற, அவங்களுக்கு உரிமைகள் ஜாஸ்தி இருக்கு, இன்னும் சட்டப்பூர்வமா விவாகரத்தாகல. இவங்க வந்து ஜெயம் ரவியுடைய காதலியா இருக்கலாம் அப்படிதான் நம்ம பாக்குறோம். அவர் ஜெயம் ரவி சொல்ற வார்த்தைகளாலதான் இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்களா அப்படின்னு நம்ம நம்ம நினைக்க தோணுது. ஏன்னா வந்து எனக்கு கிடைச்ச கிஃப்ட் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு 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 விழா நடக்கிற மேடையில அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே, அதே மாதிரி ப்ரோ கோடோட ஸ்னீக் பீக் பார்த்தோம் அப்படின்னா என்னடா இவரோட ஆட்டோபயோகிராஃபி மாதிரியே இருக்குன்னு பல பேர் வந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க. இவரோட கதாபாத்திரத்தையே மூணா வந்து பிரிச்சு, ஒண்ணு வந்து எஸ் ஜே சூர்யா, இன்னொன்னு வந்து அர்ஜுன் அசோகன், இன்னொன்னு வந்து ரவி பிளே பண்றாங்க அப்படின்ற மாதிரிதான் மக்கள் ஃபீல் பண்றாங்க.
இவருடைய வாழ்க்கையே இவர் எடுப்பாரா அப்படின்னா எடுத்தா அது இன்னும் மோசமா இருக்கும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படி சொல்றேன்னா, அதாவது வந்து ஆல்ரெடி பாத்தீங்கன்னா சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. இது படமா வேற எடுத்துக்காட்டினா என்ன ஆகும்?
ப்ரொடியூசரா டைரக்டரா ஜெயம் ரவியோட ஸ்டான்ஸ் என்ன?
ப்ரொடியூசரா டைரக்டரா ஜெயம் ரவியோட ஸ்டாண்ட் என்னங்கிறதோடு நான் ஒரு ப்ரொடியூசரா இருக்கிறதுனால ஜெயம் ரவி பண்ற இந்த இந்த மூவ் இருக்கு பார்த்தீங்களா, இது முற்றிலும் தவறான ஒரு மூவாக தான் நான் பார்க்குறேன் ஒரு தயாரிப்பாளராக. ஏன்னா வந்து ஜெயம் ரவி வந்து ஒரு நடிகர், நல்ல மனிதர். நடிகராக நடிச்சீங்கன்னா உங்களுக்கு காசு கொடுப்பாங்க, வாங்கிட்டு சேஃபாக இருக்கலாம்.
ஓகே சார், அழகாவே வந்து அவருக்கு அறிவுரையுமே வந்து சொல்லியிருக்கீங்க. பட் ரீசெண்ட் டைமா அவர் பல ஃபிளாப்கள் கொடுத்திருக்காரு. ஸோ பார்ப்போம் அவரோட ஆக்டிங், ப்ரொடியூசர் வெஞ்சர், டைரக்ஷன் வெஞ்சர்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நேரத்துக்கு நன்றி சார். நன்றி, வணக்கம்.
நன்றிமா.
மீண்டும் இன்னொரு சினிமா சர்ச்சைகள் எபிசோட்ல சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.